பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். நாலு விசில் விட்டாவே நல்லா வெந்துடும். இந்த ராஜ்மா இருக்குது இல்லைங்களா, இந்த ராஜ்மா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, போனுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதை வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் என் பையன் வந்து தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்றான். ஸோ அதனால் குழம்புல வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்றான். அதனால தான் பட்டாணி உருளைக்கிழங்கோடு சேர்த்து ராஜ்மாவையும் சேர்த்து குருமா வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கணும். அப்புறம் பட்டை லவங்கம் கொஞ்சமாக, ஒரு பட்டை ஒரு மூணு லவங்கம் போட்டுக்கிறேன். பாருங்க, பட்டை லவங்கம் கடுகுலாம் பொரிஞ்சு, கடுகும் லவங்கம்லாம் அது வந்து டொப்புன்னு பொரியும் இல்லையா, அந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் சிவப்பான பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் வெங்காயத்துக்கூட சேர்த்து வதக்கிக்கோங்க நல்லா. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, தக்காளி விழுது, அதை வந்து அரைச்சி வச்சதை போட்டுக்கணும். இப்போ தக்காளி வெங்காயம் இதெல்லாம், வெங்காயம் ஏற்கனவே வதங்கிடுச்சு. தக்காளி வாங்க நல்லா வதங்கணும். தக்காளி வாசனை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும்னா உப்பு போட்டோம்னா நம்ம சீக்கிரம் வதங்கிடும். அதனால தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நான் எப்பவுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா சால்ட் வந்து நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கல் உப்பு யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் கல் உப்பாக தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி நமக்கு சால்ட் வேணும் அப்படின்னாக்கா இந்த கல் உப்பே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா நமக்கு சால்ட்டு கிடைக்கும். அந்த சால்ட்டே யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கெட்டில் வாங்குற சால்ட்டை விட நம்ம கல் உப்பு அரைச்சி வச்சிருந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. இதனால வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். உப்பு போட்டால் நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், தனியாத்தூள், மல்லித்தூள்னா தனியாத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒன் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒன் டேபிள் ஸ்பூன்.
இப்போ உங்களுக்கு தெரியும் தக்காளிலாம் வதங்கி மசாலாலாம் போட்ட பிறகு கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு தெரியுதா? இப்போது பட்டாணி, உருளைக்கிழங்கு, ராஜ்மா இது மூணுத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். மசாலாவோடு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். என் பையன் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் சாப்பிடுவான். அதனால தான் நான் காரம் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சமாக போட்டிருக்கேன், எனக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் காரமாக சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நான் இன்னும் தேங்காய் ஊற்றுவேன். தேங்காய் ஊற்றினா கொஞ்சம் காரம் கம்மியாயிடும். அதனால தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் வேக